ஆலமரம் மேல மரம் பச்சை பசங்கிளியே, நித்த நித்தம் உன் நினப்பில் நெஞ்சம் உறங்கலியே. காத்து மேல ஏறி மேகத்தை எல்லாம் தாண்டி எங்கே போற சொல்லு, ஓ நாங்களும் வரோம் நில்லு. மேலே பறக்கும் நீயும் கொஞ்சம் கீழே பார்த்துக்கோ, இல்லை கீழே இருக்கும் எங்களை கொஞ்சம் மேலே கூட்டிக்கோ. ஆலமரம் மேல மரம் பச்சை பசங்கிளியே, நித்த நித்தம் உன் நினப்பில் நெஞ்சம் உறங்கலியே. ஊருல அழுக்கல நீங்க, இந்த லாத்தில் வெளுக்கிறோம் நாங்க. ஆ, நாங்க வெளுப்பது போல அந்த வானம் வெளுப்பது இல்லை. ஆத்துக்குள்ள சேரு இந்த சேத்தில் எங்க சோறு, பாடுபட்டாச்சு அது இல்லை இன்னா போச்சு. நாங்க நல்லா வாழும் நல்ல காலம் எப்போ சேரும், தூது சொல்லும் வாயில் நல்ல செய்தி சொல்லம்மா. ஆலமரம் மேல மரம் பச்சை பசங்கிளியே, நித்த நித்தம் உன் நினப்பில் நெஞ்சம் உறங்கலையே. காத்து மேல ஏறி மேகத்தை எல்லாம் தாண்டி எங்கே போற சொல்லு, ஓ நாங்களும் வரோம் நில்லு. மேல பறக்கும் நீயும் கொஞ்சம் கீழே பார்த்துக்கோ, இல்ல கீழே இருக்கும் எங்களை கொஞ்சம் மேலே கூட்டிக்கோ. ஆலமரம் மேல மரம் பச்சை பசங்கிளியே, நித்த நித்தம் உன் நினைப்பில் நெஞ்சம் உறங்கலையே. பஞ்ச பரம்பரை நாங்க நாம அஞ்சு கிடப்பது ஏங்க? ஆ, நாளை நமக்குள்ள காலம் அது நம்மை விட்டு எங்கே போகும்? யாரை எங்கே கேட்டு இந்த காத்து சொல்லும் பாட்டு, ராகம் வந்தா பாடு, ஒரு தாளம் வந்தா போடு. ஊரை என்ன கேக்கு இதில் சாதி என்ன பார்க்க, கங்கை தண்ணி வைகை தண்ணி எல்லாம் ஒன்னேதான். ஆலமரம் மேல மரம் பச்சை பசங்கிளியே, நித்த நித்தம் உன் நினப்பில் நெஞ்சம் உறங்கலையே. மேகத்தை எல்லாம் தாண்டி எங்கே போற சொல்லு, ஓ நாங்களும் வரோம் நில்லு. மேலே பறக்கும் நீயும் கொஞ்சம்.